Cyclonic storm to ease by weekend என்பதான தகவலாக டெய்லி மிரர் பத்திரிகை இவ்வாறு தகவல் தந்திருக்கிறது. அதே நேரத்தில் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. சுழிக்குநாட்டுவ இந்தியாவட்ட ஹெரை என்பதான தகவல். சூறாவளி காற்று இப்பொழுது இந்தியாவை நோக்கி திரும்பியிருப்பதாக கூறப்படுகிறது. பவுல் அசூதாஹக் விபத்தே என்பதாகவும் அத பத்திரிகை இன்றைய தினம் தலைப்பட்டிருக்கிறது. எண்பதாயிரம் குடும்பங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதான செய்தி தரப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் குருநாகலுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையிலான வீதி போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. புலனறுவைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையிலான வீதி போக்குவரத்தும் தடைப்பட்டிருப்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. மௌபிம பத்திரிகையில். லங்காதீப பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிற தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தினோமேயானால் அதில் தரப்பட்டிருக்கிறது திசா தஹட்டகட்ட கங்கத்துரு பாலுஸ் தாஹ கதவுருவலை என்பதான செய்தியாகவே இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதனிடத்தில் ஒன்பது மாவட்டங்களில் அனர்த்த அபாய நிலையம் இருக்கிறது, அதாவது மண்சரிவு அபாயம் இருப்பதான தகவலும் இதன் மூலம் தரப்பட்டிருக்கிறது. இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக பிரதான செய்தியினை இன்றைய தினம் ஊடகங்கள் இவ்வாறு தந்திருக்கின்றன. அத பத்திரிகையினை எடுத்துக்கொண்டால் ஃபெங்கல் சுலிகுநாட்டுவ நிசா திலக்ஷ ஹெத்ததா ஹெத்தஹாய்தாஸ் பன்சிய பனஹாக் பீடாவட்டை என்பதாக இவ்வாறு தகவல் தரப்படுகிறது. அந்த பத்திரிகையில் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இரண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் எழுபத்தாறாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருப்பதான தகவலாகவே இதனை நாங்கள் அவதானிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நூற்று அறுபத்தாறு பிரதேச இடங்களில் இது தொடர்பிலான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட மரணங்கள் ஆறு இடம்பெற்றிருப்பதாகவும் காணாமல் போன சம்பவங்கள் நான்கு இடம்பெற்றிருப்பதாகவும் எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அத பத்திரிகையினுடைய இந்த செய்தியின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம்.